ஸ்ரீ பகவத் ஐயாவின் ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினைந்தாவது சாப்டர் ஜனகரும் சீடரும். வாங்க கேட்கலாம். ஜனகரும் சீடரும். பேரரசர் ஜனகர் அரசராக இருந்தாலும் ரிஷியாக இருந்தார், கர்மயோகியாக இருந்தார். இந்த சீடன் அரண்மனைக்கு சென்றபோது அரசர் கலாமண்டபத்தில் அமர்ந்திருந்தார். நாட்டியம், இசை அனைத்தும் அங்கே அரங்கேற்றமாகி கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் அரசர் ரசித்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த சீடனுக்கு அந்த ஆடம்பரமான சூழ்நிலை கொஞ்சமும் பிடிக்கவில்லை. இருந்தாலும் பல்லை கடித்து கொண்டு அதனை பொறுத்து கொண்டான். நாட்டியமெல்லாம் முடிந்ததும் மன்னர் சீடன் வந்த விபரத்தை கேட்டு தெரிந்து கொண்டார். சரி, நிஷ்காமிய கர்மத்தை பற்றி உனக்கு பிறகு விபரமாக விளக்குகிறேன். நீ காடுகளிலேயே வசித்தவன். என்னுடைய நாட்டுக்கு முதன் முறையாக வந்திருக்கிறாய். எங்கள் நாட்டு கடைவீதி மிகவும் பிரசித்தமானது. அதை சுற்றி பார்த்து விட்டு வா. உன்னுடன் இரண்டு வீரர்களும் வருவார்கள். உன்னுடைய திறமையையும் நாட்டு மக்கள் பார்க்க வேண்டுமல்லவா என்று கூறி இரண்டு வீரர்களை நியமித்தார். அவர்கள் போகும்போது அந்த வீரர்களுக்கு கட்டளை ஒன்றை பிறப்பித்தார். இந்த சீடனுடைய தலையில் எண்ணெய் கிண்ணம் ஒன்றை வைத்து விடுங்கள். அந்த நிலையில் அவன் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து வரட்டும். எங்கேயாவது கிண்ணம் தலையிலிருந்து நழுவி கீழே விழுந்துவிட்டால் அந்த இடத்திலேயே இவனுடைய தலையை மட்டும் வெட்டி கொண்டு வந்து விடுங்கள். அப்படி கிண்ணம் விழாத நிலையில் எண்ணெய் மட்டும் உடலில் கொட்டினால் அவனை மீண்டும் இங்கே கொண்டு வந்து தலையை துண்டாக்கி விடுங்கள். சீடன் நடுங்கிவிட்டான். ஊரை சுற்றி காட்டுகிறேன் என்று உயிருக்கல்லவா உலை வைத்து விட்டார். ஆனாலும் அரசரை மீறி அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. விதியை நொந்தவாறே அவன் அந்த வீரர்களுடன் சென்றான். வீரர்கள் அந்த சீடன் தலையில் ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் ததும்ப ததும்ப எண்ணெயையும் ஊற்றிவிட்டனர். பாத்திரத்தை கைகளால் பிடிக்கக்கூடாது என்று வேறு கூறிவிட்டனர். இந்த நிலையில் ஊரை வேறு சுற்றி பார்க்க வேண்டுமா என்ன? வேறு வழியில்லாமல் அவர்களுடன் சென்றான். கடை வீதிகளையெல்லாம் கூட்டி சென்று காட்டினார்கள். கூட்டத்தில் உள்ளவர்கள் எவராவது மோதி பாத்திரத்தை தட்டிவிட்டால் என்ன செய்வது? அந்த கணத்திலேயே அரச கட்டளைப்படி அவனுடைய தலையை அப்புறப்படுத்தி விடுவார்கள். மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து சென்றான். அப்பாடா, ஒரு வழியாக பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து முடித்தாகி விட்டது. இனி வந்த மாதிரியே திரும்பிவிட வேண்டியதுதான். அவன் சாவகாசமாக திரும்பும் போதுதான் அந்த அசம்பாவிதம் நடந்துவிட்டது. பாத்திரம் விழாவிட்டாலும் பாத்திரத்தில் உள்ள எண்ணெய் ததும்பி அவனுடைய உடலில் கொட்டிவிட்டது. இனி என்ன, மரணம்தான். இங்கேயே செத்தாலும் ஒன்றுதான், அரண்மனைக்கு சென்று செத்தாலும் ஒன்றுதான். சீடன் அந்த பாத்திரத்தை எடுத்து கீழே வீசி எறிந்தான். எந்த வழியாக எதையெல்லாம் பார்த்து கொண்டு வந்தார்களோ அதே வழியாக அவற்றையெல்லாம் மீண்டும் பார்த்தவாறே அரண்மனைக்கு திரும்பினார்கள். அவனை கொலை களத்துக்கு கூட்டி சென்றார்கள். கொலை தண்டனையை நிறைவேற்றும் முன் மன்னர் அவனை பார்க்க வந்தார். மன்னர் அவனிடம் கேட்டார், எப்படியும் நீ சாகப் போகிறாய். சாவதற்கு முன்னால் நீ என்னதான் பார்த்தாய் என்பதையும் கூறினால் நானும் எனது நாட்டை பற்றிய உன்னுடைய கருத்து எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா?
எதை அரசே என்னால் பார்க்க முடியும்? போகும்போது எந்த நேரத்திலும் பாத்திரம் விழுந்து தலை போய்விடும் என்ற நிலை. திரும்ப வரும்போது மரணம் உறுதியாகிவிட்டது. எதை பார்த்துதான் என்ன லாபம்? அந்த சீடன் விரக்தியாக கேட்டான். மன்னர் சிரித்தார். சரி, உன்னுடைய மரண தண்டனையை ரத்து செய்துவிட்டேன். இனி இன்னும் ஒரு முறை நிதானமாக கடை வீதிகளை சுற்றி பார்த்துவிட்டு வா. மிகவும் நன்றி அரசே. உணர்ச்சி பெருக்குடன் நன்றி கூறிய சீடன் அந்த காவலருடன் புறப்பட்டான். போகும்போது இனியும் ஏதாவது நிபந்தனை உண்டா அரசே என்று கேட்டான். எந்த நிபந்தனையும் கிடையாது, நிம்மதியாக பார்த்துவிட்டு வா. சீடன் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றான். எல்லாவற்றையும் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பினான். என்ன, பார்த்துவிட்டு வந்து விட்டாயா? ஆம் அரசே. நீ பார்த்து வந்தது போதாது, இன்னும் ஒரு முறை சென்று வா. இந்த முறை காவலர்கள் எவரும் உன்னுடன் வரமாட்டார்கள். பகல் முழுதும் இங்கு வர வேண்டாம். அங்கேயே தங்கியிருந்து உனக்கு எதையெல்லாம் பார்க்க தோன்றுகிறதோ அதையெல்லாம் பார்த்துவிட்டு மாலையில் என்னை சந்திப்பதற்கு வா. ஆனால் நீ போகும் இடமெங்கும் உனது தலையில் அந்த கிண்ணத்தை வைத்திருக்க வேண்டும். கிண்ணம் விழுந்தாலும் குற்றம் கிடையாது, விழாவிட்டாலும் குற்றம் கிடையாது. இப்படி கூறி மன்னர் அவனை அனுப்பிவிட்டார். சீடனும் அப்படி சென்று பார்த்துவிட்டு மாலையில் திரும்பினான். இப்போது அவனுடைய அனுபவத்தை கூறும்படி கேட்டார். சீடனும் சொன்னான், முதல் முறை செல்லும்போது எனது கவனமெல்லாம் எண்ணெய் கிண்ணம் விழுந்துவிடக்கூடாதே என்பதில் பதிந்திருந்தது. அதனால் எதையும் என்னால் பார்க்க முடியவில்லை. திரும்பும்போது எண்ணெய் சிந்திவிட்டது. மரண பயத்துடன் திரும்பியதால் திரும்பும் போதும் எதுவும் பார்க்க முடியவில்லை. இரண்டாவது முறை செல்லும்போது நீங்கள் எனது மரண பயத்தை ரத்து செய்து விட்டீர்கள். அதனால் எனது மகிழ்ச்சியை என்னால் தாங்க முடியவில்லை. அந்த உணர்வுடன் செல்லும்போது எல்லோருமே மகிழ்ச்சியுடன் இருப்பதாகத்தான் தோன்றியதேயொழிய குறிப்பாக எதனையும் பார்க்க முடியவில்லை. மூன்றாவது முறை செல்லும்போது கிண்ணத்தை சுமந்து சென்றாலும் எனக்கு பதட்டம் ஏற்படவில்லை. கிண்ணம் அசைந்தாலும் எனக்கு பயம் ஏற்படவில்லை. யாராவது என்னை இடித்து விட்டாலும் எனக்கு சஞ்சலம் ஏற்படவில்லை. எல்லாவற்றையும் என்னால் ஓரளவு பார்க்க முடிந்தது. நான் பார்த்தவைகளையெல்லாம் ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. சீடன் கூறி முடித்தான். இப்போது அரசர் அவனுக்கு விளக்கம் கொடுத்தார். நமக்கு மனம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மனதில்தான் இன்ப துன்ப அனுபவங்கள் ஏற்படுகின்றன. அந்த மனது புற உலகத்தோடு தொடர்புடையதாக இருந்தாலும் அது நமக்கு கட்டுப்பட்டது அல்ல. நமது மனது அது போக்கில்தான் இயங்கும். சில வேளைகளில் நாம் நமது மனதை ஓரளவு கட்டுப்படுத்திவிட முடியும். அதனால் நாம் நமது மனதை நிரந்தரமாக கட்டுப்படுத்திவிட முடியும் என்ற ஒரு தவறான முடிவுக்கு வந்துவிடுகிறோம். நமது மனது நமது இயல்பின் வெளிப்பாடாக இருந்தாலும் அது அது போக்கில்தான் இயங்குகிறது. எண்ணெய் கிண்ணந்தான் உனது மனது. அதற்கு நீ பொறுப்பேற்று கொண்டதால் உனக்கு இன்ப துன்ப அனுபவங்கள் ஏற்பட்டன. எதையும் உன்னால் கவனிக்க முடியவில்லை. உனக்கு அதிக மகிழ்ச்சி ஏற்படும் போது கூட உன்னால் எதனையும் கவனிக்க முடியவில்லை.
கடைசியில் நீ கிண்ணத்தை சுமந்து செல்லும் போது உனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. கிண்ணம் கீழே விழுந்தாலும் ஒன்றுதான், கீழே விழாமல் இருந்தாலும் ஒன்றுதான். உலகத்தவர் உனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் கூட அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கவில்லை. உலக நிகழ்வுகள் அனைத்தும் புதிது புதிதாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அக நிகழ்வுகளும் அவை போக்கில் புதிது புதிதாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அக நிகழ்வில் மட்டுமே நினைவில் வைத்துக்கொள்ளும் அம்சம் உள்ளது. நினைவில் வைத்துக்கொள்ளும் அம்சத்தின் காரணமாகவே நமது மன நிகழ்வுகளும் புற நிகழ்வுகளும் ஒரு தொடர் நிகழ்வைப் போல தோற்றமளித்து விடுகின்றன. நமது மன இயக்கம் இப்படி தேக்கமடையாத நிலையில் நமது மன இயக்கமும் சுதந்திரமடைந்து விடுகின்றது. மன இயக்கமும் முக்கியத்துவம் பெறாத நிலையில் அங்கு நான் செய்தேன் என்ற கர்த்தா இல்லாமல் போய்விடுகிறது. ஒவ்வொரு செயலும் அந்தந்த சூழ்நிலையில் அது போக்கில் தாமாக நிகழும் செயலாகி விடுகின்றது. நமது செயலுக்கு உரிமை கொண்டாடும் எவரும் அங்கு இல்லாமல் போய்விடுகின்றார். இப்படி அரசர் அந்த சீடனுக்கு விளக்கம் கொடுத்தார். நம்முடைய செயலுக்கு நாம் கர்த்தா என்று பொறுப்பை எடுத்துக்கொள்ளும் போதுதான் அந்த செயலுக்கான பலாபலன்கள் விளைவுகள் நம்மை வந்தடைகின்றன. இது சம்பந்தமாக ஒரு கதை கூறப்படுகின்றது. ஒரு திருடன், அவன் திருட்டையே குலத்தொழிலாக கொண்டிருந்தான். அவன் தற்செயலாக ஒரு இரவில் திருட செல்லும்போது கோயில் ஒன்றில் பகவத்கீதை உபன்யாசம் நடந்து கொண்டிருந்தது. என்னதான் கூறப்படுகிறது பார்ப்போம் என்று இவன் ஒரு ஓரமாக நின்று கவனித்தான். நம்முடைய விருப்பப்படி நாம் எதையும் செய்ய முடியாது. இறைவன்தான் கர்த்தா. அவன் ஆட்டுவித்தபடிதான் நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் அவனேதான் நம் மூலமாக செய்து கொண்டிருக்கிறான். இப்படி அந்த உபன்யாசம் செய்பவர் கூறிக்கொண்டிருந்தார். இந்த கருத்து அந்த திருடனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதை அவன் அப்படியே ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் அவன் அவனுடைய குல தொழிலை விட்டுவிடவில்லை. அவனுக்கு தெரிந்த தொழில் அது ஒன்றே. தன்னை இறைவனே இயக்குவதாக எடுத்துக்கொண்டான். தன்னை மட்டுமல்ல, அனைவரையும் இறைவனே இயக்குவதாக எடுத்துக்கொண்டான். அவன் பல இடங்களில் திருடியும் அவனை அரசாங்க வீரர்களால் பிடிக்க முடியவில்லை. ஒரு முறை அவன் தப்பி ஓடி வரும்போது ஓர் ஆசிரமத்திற்குள் நுழைந்து விட்டான். அவனுக்கு நல்ல தாகம். அங்கே முனிவர் ஒருவர் மட்டுமே தன்னை மறந்த தவத்தில் இருந்தார். இவன் அவரிடம் சென்று தண்ணீர் கேட்டான். அவருடைய தவம் கலையவில்லை. இவன் அவரை பிடித்து உலுக்கி தவத்தை கலைத்தான். அந்த முனிவர் தவங்கலைந்ததால் கோபம் கொண்டு அவனை பார்த்து, உனது தலை வெடித்து சுக்கு நூறாகட்டும் என்று சாபமிட்டார். அவர் எந்த சாபமிட்டாலும் அது உடனடியாக பலித்துவிடும். ஆனால் இப்போது அது பலிக்கவில்லை. அந்த முனிவருக்கும் அது ஆச்சரியமாக இருந்தது. அவன் அங்கிருந்து போய்விட்டான். அந்த சாபத்தால் அவனுக்கு எதுவும் ஆகவில்லை.
அந்த கள்வனை பிடிக்க அரசன் பல மாதங்களாக முயற்சி செய்தும் அவனை பிடிக்க முடியவில்லை. கடைசியில் அந்த மன்னன் அந்த கள்வனின் மகனை பிடித்து சென்று பொது இடத்தில் தூக்கில் போட்டுவிட்டான். நான் செய்த தவறுக்கு இந்த மன்னன் எப்படி என் மகனை தூக்கில் போடலாம் என்று கள்வன் கோபம் கொண்டான். அந்நிலையில் திருடனின் தலை வெடித்து சிதறிவிட்டது. ஏன் அப்படி நடந்தது? அனைத்தும் இறைவன் செயல் என்ற மனநிலையில் அவன் இருக்கும் வரை எந்த சாபமும் அவனிடம் நெருங்க முடியவில்லை. அவன் எப்போது மகனை தண்டித்தது மன்னன் என்றும் அதை அவன் செய்திருக்க கூடாது என்றும் எண்ணினானோ அப்போதே அவன் அனைத்தும் இறைவன் செயல் என்பதை புறக்கணித்து விட்டான். அந்நிலையில் அதுவரை செயல்படாத சாபம் அவனிடம் சேர்ந்து அவனை பாதித்து விட்டது. நம்முடைய செயல்களுக்கெல்லாம் நானே கர்த்தா என்ற நிலையிலேயே நமது செயல்களின் விளைவுகள் நம்மை பாதிக்கின்றன. இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினைந்தாவது சாப்டர் ஜனகரும் சீடரும் இதோடு நிறைவடைகிறது. இந்த புத்தகத்தை நான் வாசித்து காட்டிய விதங்களில் ஏதேனும் பிழைகள் இருந்தாலோ இல்லை சரியான அர்த்தம் உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் இந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி நீங்களே படித்து இதிலுள்ள விஷயங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.